எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம். நாங்க சென்னையில இருக்கோம். இப்ப மெரினாவுக்கு போயிட்டு இருக்கோம். கடந்த ஜனவரி 16 அலங்காநல்லூர்ல போலீஸ் லத்தி சார்ஜ் பண்ணதுல பாதிக்கப்பட்டதுல நாங்களும் ஒருத்தங்க. 2 நாளா ரொம்ப முடியல. இன்னைக்கு என் ஒய்ஃபுக்கு ரொம்ப ஃபீவர். நான் மெரினாவுக்கு போறேன் அப்படின்னதும், இல்ல நானும் வரேன், நீ மயிலாடுதுறைக்காரன் நீனே போறப்ப நான் மதுரைக்காரி நான் வரமாட்டேனா அப்படின்னு வரேன். இதான் தமிழச்சி. இன்னொன்னு, இதை ஏன் இப்ப போடுறேன் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு வந்து இந்த கூத்தாடிங்க சினிமாக்காரங்க எல்லாம் ஸ்ட்ரைக் பண்ணானுங்க. அதை எந்த ஒரு டிவி டெலிகாஸ்டையும் பார்க்கல. வேந்தர் டிவியை தவிர வேந்தர் டிவிலையும் நான் பார்க்கவே இல்லை. இது எல்லா மீடியாவுக்கும் நான் ரொம்ப thanks சொல்ல விரும்புறேன். ரெண்டாவது விஷயம், ஃப்ரீயா செக்ஸ் கொடுத்தா இத்தனை கூட்டம் வரும் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொல்லியிருக்கான். இப்ப என் ஒய்ஃப் அழைச்சிட்டு போனேன், அலங்காநல்லூர் 2 தடவை அழைச்சிட்டு போனேன். இப்ப மெரினாவுக்கு அழைச்சிட்டு போறேன். நான் கூட்டி கொடுக்கறதுக்கு அழைச்சிட்டு போறேன். அவளை என்ன செய்யணும், செருப்பாலே அடிக்கணும் அவளை.
செருப்பாலேயே அடிக்கணும்.
Radha rajan என்ன பேச்சு? அவ சன்னி லியோனுக்கும் த்ரிஷாவுக்கும் அவார்டு கொடுக்குறவங்க என்ன பேச்சு பேசுவாளுங்க? தமிழோட கல்ச்சர் தெரியுமா? கலாச்சாரம் என்னன்னு தெரியுமா அவளுக்கு? எங்களோட உணர்வை பதிவு பண்ணதான் இந்த விஷயம் பண்ணிட்டு இருக்கோம். அப்புறம் ரயில் மறியல் செஞ்சிட்டு இருக்க எல்லா இளைஞர்களுக்கும், அந்த கேரள ஒரு சேலத்துல ஒருத்தர் அடிபட்டு தீவிர சிகிச்சை பிரிவுல இருக்காரு. அவர் பூர்ண குணம் அடையணும். இன்னொரு விஷயம், நீங்க நான் அப்ப இருந்து சொல்றதுதான், உடல் வருத்தி செயல்படலாம், நம்மளே இழந்து ஒரு விஷயத்தை செயல்படக்கூடாது. அதனால நம்மளை இழக்கிறதுக்கு நீங்க எதுவும் அது மாதிரி விஷயங்களை ஈடுபடாதீங்க. நான் உங்க எல்லாத்தையும் நான் அதான் சொல்ல விரும்புறேன். ரெண்டாவது விஷயம், இதுக்கு தலைமை ஏற்கணும் யாரும். நல்லபடியா போயிட்டு இருக்கு. நடிகர் லாகவ லாரன்ஸ் தமிழ் உணர்வு உள்ளவரா இல்லையா அப்படிலாம் அடுத்த பிரச்சனை. எவ்வளவு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு, அவருக்கு என்னோட நன்றி, அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அடுத்த விஷயம், இதுக்கு யார் தலைமை இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொங்கல் சுத்துல மாங்காய் வைக்கிறது சில பேர் வருவான். இது குறிப்பா பாத்தீங்கன்னா அண்ணா வாசாரி ஊழல் எதிர்ப்பு இயக்கத்துல உண்ணாவிரதம் இருந்ததுல நானும் ஒருத்தன். சில பேர் 13 நாள் உண்ணாவிரதம் இருந்தானுங்க. லாஸ்ட் சமயத்துல அதுல வந்து அறுவடை பண்ணவனுங்க ஒருத்தன். எப்படின்னா, அப்பங்காரன் ஊழல் பண்ணி சம்பாதிச்சு வச்சிருப்பான், பையன் ஊழலே இல்லை அப்படின்னு சொல்லுவான். அது மாதிரி ஆளுங்க தான் அதுக்கு போஸ்டிங் தலைமை பொறுப்பு வந்தானுங்க. அது ஒண்ணுமே இல்லாம போயிடுச்சு. அது மாதிரி இப்ப தலைமை பொறுப்பு யார் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த NGO வச்சிருக்க பாருங்க. அதுக்கு அடுத்தது வந்து ஏதாச்சும் ஒரு இயக்கம் வச்சிருக்க பாருங்க, இவனை போட்டுட்டு இருக்கானுங்க. நேர்த்திய பார்த்த ஒருத்தன், அவன் ஏற்கனவே இருந்திருக்கான், ஊழல் எதிர்ப்பு இயக்கம் இந்த மாதிரி இயக்கத்துல இருந்திருக்கான், போட்டான். அது வன்மையை கண்டிக்கணும். இது நல்லபடியா போயிட்டு இருக்கு. இது யாரும் தலைவர்லாம் வேணாம். இது இது இதோட அதாவது இப்ப முதலமைச்சர் சொல்லியிருக்காங்க அவசர சட்டம் ஏத்திருக்கோன்ட்டு. இந்த 2 நாள்ல அது வெற்றி பெறும்னு நினைக்கிறேன். அப்படி வெற்றி பெற்றதுன்னா இது ஒட்டுமொத்த தமிழர்கள், அதாவது உலக உள்ள ஃபுல்லா உலகத்துல எங்க இருக்கிற எல்லா தமிழர்களுக்கும் பங்கு ஒழிஞ்சு ஒரு குறிப்பிட்ட இயக்கத்துக்கோ குறிப்பிட்ட ஜாதிக்கோ குறிப்பிட்ட மதத்துக்கோ குறிப்பிட்ட இனத்துக்கோ கிடையாது. இது தமிழ் இனத்துக்கு தான் உண்டு. தமிழ் இனத்துக்கும் சொல்ல முடியாது. ஏன்னா இன்னைக்கு மெரினால இருக்க முக்கால்வாசி பேரு தெலுங்காரா இருக்கான், கன்னடக்காரா இருக்கான், கேரளாக்காரா இருக்கான்.
ஐடி கம்பெனில ஒர்க் பண்றவன் முக்கால்வாசி நேரம் அதன் ஸ்டேட் தான் அப்படியே வந்துட்டான். சோ எல்லாருமே நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இந்தியாவே நம்மள கூர்ந்து கவனிச்சிட்டு இருக்கு, உலகமே கூர்ந்து கவனிச்சிட்டு இருக்கு. கனடாவில போராடிட்டு இருக்கான், லண்டன்ல போராடிட்டு இருக்கான். சோ இது வந்து ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயத்துக்கும் சொந்தமானது. எவனாச்சும் ஒருத்தன் தலைமை கொண்டாட தலைமை ஏத்து நினைச்சானா அவனை அங்கேயே செருப்பால் அடிங்க, ஓகேவா? ஏன்னா மெரினாவில போராடணும்னு சொல்றப்ப வாட்ஸ்அப்ல 25 பேர் இருந்தாங்க. அந்த 25 பேருக்கு தான் மரியாதை உண்டு. அவங்க தான் அதை ஆரம்பிச்சாங்க. அவங்க என்னோட நண்பர்கள் தான். சோ உடல் ரீதி சரியில்லாதனால அன்னையில கலந்துக்க முடியல. இன்னைக்கு கலந்துக்கு போயிட்டு இருக்கேன். உங்களோட சப்போர்ட் தேவை, தொடர்ந்து கொடுங்க. இன்னைக்கு ஒய்ஃபுக்கு கிட்டத்தட்ட எந்திரிக்க முடியாத அளவுக்கு உடம்பு முடியல. இருந்தும் நான் தமிழ்ச்சி மதுரைக்காரி நானே வருவேன் அப்படின்ட்டு வரேன். இது மாதிரி 1000 பெண்கள் அங்க இருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.